அஸ்ஸலாமு அலைக்கும். பொதுத்துறை வங்கிகளின் பங்குகள் உயர்வால் வரலாறு காணாத உச்சத்தை தொட்ட சென்செக்ஸ், நிஃப்டி. மும்பை டெக் நிறுவனங்கள் கடந்த வாரம் தங்களின் முதல் காலாண்டு முடிவுகளை வெளியிட்டன. இதைத் தொடர்ந்து இந்த வாரம் பல நிறுவனங்கள் தங்களின் காலாண்டு முடிவுகளை அறிவிக்க திட்டமிட்டுள்ளன. கடந்த சில அமர்வுகளாக இந்திய பெஞ்ச்மார்க் குறியீட்டுகள் தொடர்ந்து மேல் நோக்கி பயணித்து வருகிறது. நிஃப்டி டாப் ஃபிஃப்டி பங்குகள் ஜூலை பதினஞ்சாம் தேதியன்று முதல் முறையாக இருபத்தி நாலாயிரத்தி அறுநூறை கடந்து சாதனை படைத்தது. டெக் துறைகளில் குறிப்பாக பொதுத்துறை வங்கிகளின் பங்குகள் அதிக அளவில் அந்நிய முதலீட்டுகள் ஈர்த்து வருவதால் சென்செக்ஸ் மற்றும் நிஃப்டி இன்றைய வர்த்தகத்தில் முடிவில் புதிய உச்சத்தில் முடிவடைந்தன. மும்பை பங்குச் சந்தையின் குறியீட்டு எண் சென்செக்ஸ் நூற்றி நாற்பத்தஞ்சு புள்ளி ஐந்து ரெண்டு புள்ளிகள் உயர்ந்து எண்பதாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி நாலு புள்ளி ஏழு ஆறு புள்ளிகளில் நிலை பெற்றது. வர்த்தக நேர முடிவில் தேசிய பங்குச்சந்தை எண்பத்தி நாலு புள்ளி ஐந்து ஐந்து புள்ளிகள் உயர்ந்து இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஆறு புள்ளி ஏழு ஜீரோ என்ற புதிய சாதனை உச்சத்தை எட்டியது. State Bank of India, N T P C, UltraTech Cement, Mahindra and Mahindra, Bajaj Finance, Tata Motors, Maruti, I T C உள்ளிட்ட பங்குகள் ஏற்றத்தில் வர்த்தகமாயின. மறுபுறம் Asian Paints, Tata Steel, Axis வங்கி, J S W Steel, Tech Mahindra மற்றும் டாடா கன்சல்டன்சி சர்வீசஸ் ஆகியவை சரிந்து முடிந்தது. ஆசியா சந்தைகளில் சியோல் மற்றும் ஷாங்காய் உயர்ந்தும் ஹாங்காங் சரிந்தும் முடிவடைந்தது. ஐரோப்பிய சந்தைகள் சரிந்து வர்த்தகமானது. அமெரிக்க சந்தைகள் வெள்ளிக்கிழமையன்று ஏற்றத்தில் முடிந்தது. அந்நிய நிறுவன முதலீட்டாளர்கள் வெள்ளிக்கிழமையன்று ரூபா நாலாயிரத்தி இருபத்தி மூணு புள்ளி ஆறு ஜீரோ கோடி மதிப்புள்ள பங்குகளை வாங்கியுள்ளனர்.